அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் என்னோடய யூடியூப் சேனலில் 90s kids மலரும் நினைவுகள்னு சொல்லி கொஞ்சம் இது பார்ட் பார்ட்டாக ஒரு எபிசோட் மாதிரி போடுகிறேன். அதை வந்து எல்லோரும் பார்க்குறதுக்காக தான். இப்போ என்னென்னா, இப்போவும் அதே தான். என்னோடய ஃபஸ்ட்டு இது வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க, செகண்ட் இது பார்க்குறவங்களுக்கு புரியாது. அதனால் நான் என்னை பற்றி சொல்லியிருந்தேன். என்னோடய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரன்புதூர். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய சின்ன 90s kids பருவத்தில் எங்கள் ஊரில் ஓச்சன்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த குளத்தை வந்து அது வந்து அந்தளவு ஹாப்பினஸ் கொடுத்தது. ஸோ அதை பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பார்ட்டில் என்னென்னா, சின்ன பிள்ளையில நாங்கள் இந்த ஓச்சாங்குளத்துக்கு குளிக்க போகும்போது அந்த குளத்துல வந்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா, அந்த குளத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பனை மரங்கள் நிறையா அதிகமாக இருக்கும். நம்ம வந்து பனை மரத்தில் நம்ம தேங்காவை கல் எடுத்து அடிக்கிறது மாதிரி எடுக்க முடியாது. காற்றடிக்கும் போது விழும். அந்த பனம்பழத்தை குளிக்க போகும்போதே சாப்பிட்டுக்கிடுவோம். சாப்பிட்டுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வருவோம். இருந்தாலும் ஆசை அடங்காது. அந்த பனம்பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அப்போ அங்கே வச்சு பச்சையாக சாப்பிட்ருப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சுட்டு அதை சாப்பிடும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டிலாம் போட்டு இதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இது வந்து இப்போ ஒரு டேஸ்ட்டுக்காக சொல்லலை, எதுனா நான் வந்து அனுபவித்தது நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களான்னு தெரியறதுக்காகவும், இந்த தலைமுறை வந்து அதை அனுபவிக்கிறாங்களா, அது கிடைக்கிதா, இதெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்காக தான் போடுறோம். இப்படி வந்து பனம்பழத்தை நாங்கள் சாப்பிடுவோம். வீட்டில் வந்து சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பனம்பழத்தை சாப்பிட்டு முடிச்சதும் எங்களுக்கு வந்து அதில் என்ன சொல்கிறது, அதில் வந்து அவ்வளோ பெரிய ஆனந்தம் என்னென்னா, அந்த அப்போ சாப்பிட்டு முடித்த கொட்டையை நல்லா வந்து க்ளீன் பண்ணி அதில் வந்து பொம்மைலாம் செஞ்சு வீட்டில் தொங்க விட்டு அப்படி ஒரு அழகு பார்ப்போம். அதில் ஒரு ஆனந்தம், அதை சொல்லவே முடியாது. இப்போ எதுக்குன்னா, இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் அந்த பனம்பழம் உங்கள் முன்னாடி இருந்தாலுமே நீங்கள் பார்க்குறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. ஏதோ நொங்கு சாப்பிட்றாங்க நிறைய பேரை பார்த்த வரைக்கும் பனம்பழத்தை எடுக்கிறதே இல்லை. அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு நல்லா தெரியும். இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அது சொல்ல முடியாது. ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கும் இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க மோஸ்ட்லி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம், சுகர் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ பனம்பழத்தை வந்து நல்லா சாப்பிடணும். நொங்கு சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மையோ அதை விட 10 மடங்கு இந்த பனை பழத்தில் இருக்குது. கிழங்கு அது மாதிரி சொல்கிறாங்கல்ல, இந்த பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதை கட்டாயம் சாப்பிடுங்க. சின்ன வயதுலேருந்தே சாப்பிட்டு நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் கொடுக்க பார்க்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் போட்டது. இப்போ நீங்களே இதை பார்த்துட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பனம்பழத்தை இன்னும் எத்தனை தலைமுறைகளோ இந்த 2K கிட்ஸ்லாம் தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமாக வாழுங்க. அதுக்காக தான் இந்த டிப்ஸ் எல்லாமே போடுறேன். அதோட முக்கிய நோக்கம் என்னென்னா, இந்த குளம் வந்து, அதாவது இந்த ஓச்சன் குளம் வந்து எங்களை அவ்வளோ சந்தோஷம் தந்தது. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில. எனக்கு வந்து இந்த குளத்தை வந்து மீட்டெடுக்கணும். இந்த குளம் வந்து இன்றைக்கி காணாமல் போகுது மாதிரி அப்படி ஒரு இதாகிட்டு இருக்குது. அந்த குளத்தை வந்து நான் நினச்சதை விட 10 மடங்கு கொண்டுட்டு வரணும். அதுக்காக தான் அந்த பதிவு. இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பார்ட் பார்ட்டாக வரும். அதில் வந்து இந்த ஓச்சன் குளத்தை பற்றி தான் பெருசாக சொல்லிட்டு இருப்பேன். அதனால் தவறாமல் இதை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் இது தெரியும்னு நினச்சா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய இந்த குளத்தை பேணி காக்கணும். அதனால தான் நான் இந்த பதிவு போடுறேன். உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி இருக்கும், உங்களுக்கும் இந்த மெமரிஸ் இருந்திருக்கும். அடுத்த தலைமுறைக்காக இதை எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.